அம்பானி வீட்டு திருமணத்தில் குத்தாட்டம் போட்ட super star Rajinikanth. Money can't buy happiness. Logic இல்லாத கதை, கதையே இல்லாத பிரம்மாண்டம். கமல் என்னும் பிறவி கலைஞனுக்கு வாழ்த்துக்கள். அமீர் பேட்டி. நண்பன் திரைப்படத்துக்கு அப்புறம் டைரக்டர் சங்கர் எடுக்கிற எல்லா படத்துலையும் லாஜிக்கே இல்லாமல் கதை இருக்குது, அதில் தேவையில்லாத பிரம்மாண்டம் இருக்குது. இந்த மிஸ்டேக்கே அவர் தொடர்ந்து பண்ணிட்டு சுஜாதா இல்லாததுனால தான் என் படங்கள் ஓட மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டார். சினிமாவை விட்டு விலக முடிவெடுத்தேன். டீன்ஸ் படத்துக்கு நீங்கள் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்கலனா நான் சினிமாவை விட்டு விலகி கண்காணாத தூரத்துக்கு போயிடலான்னு முடிவெடுத்திருந்தேன். ஆனால் நீங்கள் குட் ரெஸ்பான்ஸ் கொடுத்து என்னை சந்தோஷத்தில் சாகடிச்சிருக்கீங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய சந்தோஷத்தை கொடுத்து என்னை சாவடிங்க அப்படின்னு பார்த்திபன் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு. சரணடைந்தவர்கள் எப்படி தப்பிக்க முயற்சிப்பார்? அண்ணாமலை கேள்வி. இந்த என்கவுண்டரில் எனக்கு பெருத்த சந்தேகம் இருக்குது. ஏன்னா சரணடைய வந்தவங்க எப்படி தப்பிச்சு போவாங்க? திமுகவை சேர்ந்த மூன்று நிர்வாகிகள் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதனால் உண்மையை மறைக்கிறதுக்காக ஏதோ நாடகம் பண்ணுறாங்க அப்படின்னு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு. நம்ம தமிழ் சினிமாவுக்கும் பார்ட் டூ திரைப்படங்களுக்கும் ராசியே இல்லைன்னு சொல்லலாம். எவ்வளவோ பார்ட் டூ படம் வந்திருக்கு. அதில் முனி பார்ட் டூ, சாமி டூ இந்த மாதிரி படங்கள் ஹிட் ஆச்சு. ஆனால் மற்ற நிறைய படங்கள் தோல்வியை தான் தழுவுச்சு. இருந்தாலும் இதுவரை வந்த பார்ட் டூ திரைப்படங்களில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச திரைப்படம் எதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாமகவுக்கே உண்மையான வெற்றி. திமுகவோட வெற்றி அரிசி மூட்டைக்கு கிடைச்ச வெற்றி, டோக்கனுக்கு கிடைச்ச வெற்றி, வேட்டி சேலைகளுக்கு கிடைச்ச வெற்றி, செலவழிக்கப்பட்ட இரநூத்தி ஐம்பது கோடிக்கு கிடைத்த வெற்றி. ஆனால் பாமகவுக்கு உண்மையான மக்களின் வெற்றி. பாமக நிறுவனர் ராமதாஸ் பேட்டி.
கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான கொஷின் தான். இதில் உங்களுக்கு பிடிச்ச திரைப்படம் எது?